கன்னி ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்கள், ராசி பலன்கள். இந்த கன்னி ராசிங்கிறது வந்து ஏகப்பட்ட சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சேருவார் சேர்க்க சரியில்லை, கூட இருக்கிறவனே குழி பறிச்சுன்னு இருக்கான். நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு கெடுதலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவர்கள் மாறுவார்கள். உங்கள் பேரில் இருக்கக்கூடிய நன்மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவுகளில் மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சரி, குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. மே மாதம் குருவின் இடப்பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு பதவி கிடைப்பதற்கும் படிப்பில் ஆர்வம் மிகுதியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சார் நான் வேலையில் இருக்கேன் சார் அப்படின்னா உங்கள் ஆஃபீஸ்லேயே ஸ்பான்சர் பண்ணி உங்களை படிக்க வைப்பாங்க. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு பதவி தேடி வரும் வாய்ப்பு இருக்குது. யார் உங்களை பற்றி தப்பாக பேசினாங்களோ அவர்களே உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி உச்சமாகிறாரு, அதனால் ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை. உங்களுடைய தாயாரின் நிலை உயரும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் தாயாருக்கு வந்து இத்தனை நாள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைன்னா இப்போ ஆரோக்கியத்தில் வளர்ச்சி இருக்குது. உங்களுடைய தாயாருடைய வேலையில் பிரச்சனைன்னா இப்போ வேலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தாயாருடைய சொத்து பிரச்சனை இருந்ததுன்னா அந்த சொத்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்கள் தாயாருக்கு நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் கூட இருக்கிறவங்க யாரெல்லாம் உங்களுக்கு தவறான கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்களோ அவர்கள் தங்கள் தவறை உணரும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாக பிரிச்சுக்கணும். மே மாதம் வரை ஒரு பலன், ஜூன் முதல் டிசம்பர் வரை ஒரு பலன். முதல் ஐந்து மாதங்கள், இரண்டாவது ஏழு மாதங்கள், இப்படி தான் பிரிச்சுக்கணும். இந்த முதல் ஐந்து மாதங்களில் உங்களுக்கு சுமாரான பலன்கள் தான். ஏன்னா குரு பத்தாம் இடத்துல இருக்காரு, அதனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் சனி பாதிப்பை கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் இந்த மே ஜூன் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது கெட்டவனே நல்லவனா மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ ஒரு கேள்வி வரும், ஏழாம் வீட்டு அதிபதி கன்னிராசிக்கு குரு, அவர் பாதகாதிபதி. பாதகாதிபதி உச்சமடைவது கெடுதலா நல்லதா அப்படின்னா, பாதகாதிபதி உச்சமடைவது, அதுவும் லாபஸ்தானத்தில் உச்சமடைவது நன்மையே. இதே லாபஸ்தானம் இல்லாமல் வேற இடத்துல இருந்தாருன்னா அது கெடுதலை தரும். அதனால கூட இருக்கிறவங்களால சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறைமுக எதிரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மாத வருட முற்பகுதியில் இருக்கும். இந்த லாபஸ்தானத்துக்கு குரு வரும்பொழுது உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தும். சார் எனக்கு அண்ணன் கிடையாது, பெரியப்பா பையன் சொல்லுவான், பெரியம்மா பையன் சொல்லுவான், அவன் சப்போர்ட் பண்ணுவான்.
உங்கள் உங்களை விட வயதில் மூத்தவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக செயல்படுவார்கள். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை நாளாக தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கும் Kanniraasi நண்பர்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வெற்றிகள் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதுகாக்கப்படும். உங்களுடைய மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை மே மாத ஜூன் மாதத்திலேருந்து குரு பார்க்கறதுனால எவன்லாம் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு குழி பறிச்சுன்னு இருந்தாலோ அவள்லாம் மாறக்கூடிய வகையில் இருப்பாள். உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுறதுன்னா இப்போ கெட்ட பேர் நல்ல பேராக மாறாது. ஆனாலும் உங்கள் பேரில் மரியாதை வரக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்தால், இந்த Kanniraasiயில் பிறந்த குடும்ப தலைவியாக இருந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைத்து உங்கள் பேரை கெடுத்துட்டு இருந்தவனே இப்போ மாறுவான். சாரிம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை வந்து தப்பாக பேசிட்டேன், சாரி மேடம், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு கண்ணியமாக மாறக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் படிப்பில் ஆர்வ மிகுதியால் வெற்றிகள் குவிக்கக்கூடிய ஆண்டு உங்கள் குடும்ப கௌரவத்தை நீங்கள் உயர்த்தி நிறுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் இத்தனை நாள் படிக்கவே இல்லை சார், நான் டென்த்து வரைக்கும் படிக்கல சார், லெவன்த்து டுவெல்த்து என்னன்னே தெரில சார், கிட்டு கிட்டு கிட்டுன்னு படித்தேன் சார், நான் தான் சார் ஸ்கூல் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. இந்த Kanniraasiக்காரங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நீங்கள் தான் உங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு தேடுறவராக இருந்தால் பதவி தேடி வரும் சூழ்நிலை இருக்குது. மேல் படிப்புக்கு ஆசைப்படுறவங்க இந்த வருஷம் மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்கள் உங்களுடைய கௌரவ உயர்வின் காரணமாக பெரிய மனிதர்கள், அரசாங்க அதிகாரிகள்லாம் உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடன் வாங்கி பிரச்சனை பண்ணிட்டீங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு வழி தெரியல, இப்போ வருங்க உங்களுக்கு பணம், அந்த பணத்தை வச்சு கடன் அடைச்சி உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிங்க காப்பாற்றிப்பீங்க. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தார்னா அவர் பேச்சை கேட்டு நடங்க. அவர் அது என்ன வயசோ உங்களுக்கு வந்து நாற்பது வயசோ அறுபது வயசோ, உங்களுக்கு மேலே ஒருத்தர் இருப்பார்ல ஒரு அண்ணன்னு, அந்த அண்ணா பேச்சை கேளுங்க. அண்ணனின் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு வெற்றிகளையும் வியாபார வளர்ச்சியும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் அபார லாபத்தை சந்திக்கக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் வந்து முற்பகுதி சுமாராக தான் இருக்கும். ஏன்னா சனி ஏழாம் இடத்துலேருந்து உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால தடையை ஏற்படுத்திட்டு இருப்பார். நீங்கள் ரெண்டு அடி முன்ன வச்சீங்கன்னா அவங்க பின்னாடியிலேருந்து நாலு அடி இழுத்து விடுவாங்க. இந்த தவக்கடை கதை தெரியுமா? நாலு தவக்கடை வந்து ஒரு கிணத்துக்குள்ளே மாட்டிக்கிச்சான். அதில் ஒரு தவக்கடை வந்து மேலே ஏற ட்ரை பண்ணும், மற்ற மூணு தவக்கடையும் பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்துரும். இது வந்து கதை சொல்லுவாங்க.
அது யாருக்கு நடந்துட்டு இருக்குன்னா இப்போது கன்னிராசிக்கு நடக்கிறது. உங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க, உங்கள் ரிலேட்டிவாக இருக்கிறவங்க, ஏன் உங்கள் மனைவியோ கணவனோ அவங்களே உங்களுடைய வளர்ச்சியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா ஏழாம் இடத்துல சனி. கூட இருக்கிறவங்களால் பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இது வரைக்கும் இருந்தது. இந்த ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை பலத்தின் காரணமாக யார் உங்களை பிடிச்சி இழுத்தாங்களோ அவர்கள் கையை உதறிவிட்டு நீங்கள் மேலெழும்பக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க உறவுகளின் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். என்ன உறவுகள்? உங்கள் கூடவே இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்கள் கூடவே இருக்கக்கூடிய உறவுகள், உங்களுடைய அத்தை பையன், மாமா பையன், பெரியப்பா பையன், பெரியம்மா பையன், பெரியப்பா பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து கூடவே இருக்கு. நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. கடைசி நேரத்தில் தேவையான இடத்துல அவங்க கழட்டி விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்போ அவங்கக்கிட்ட அது மாற்றம் வரும். நான் இருக்கம்பா, உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்பா, நீ என்ன வேணுமோ சொல்லு, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன், நான் உனக்கு படிப்பு படிக்கிறதுக்கு சொல்லித்தரேன், நான் உனக்கு உன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு உதவி பண்ணுறேன், நான் உன்னுடைய வியாபாரத்தில் பங்கெடுக்கிறேன், உனக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் தரேன், எனக்கு வட்டி வேண்டாம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் யார்? இப்போ வருவான் உங்கள் சொந்தக்காரன். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி உறவில் பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் ஜூன் மாதத்துக்கு மேலே ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை பிடிவாதத்தின் காரணமாக உங்களை விட்டு விலகி இருக்காருன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அவர்கிட்ட மாற்றம் வரும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். உங்களுடைய தேவையும் உங்களுடைய உங்களுடைய தகுதியும் தெரிந்து உங்ககிட்ட வருவார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு மல மறுமலர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த வருஷம் வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் எதுவும் நான் சொல்லலை. மாதாந்திர பலன்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்து அதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். இந்த வருஷத்துக்கான பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தா Kanniraasiக்கு மே மாதம் வரை எழுபத்தைந்து சதவிகிதமும், ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை எண்பத்தைந்து சதவிகிதமும் நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நண்பர்களிடம் நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.